Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம்லாம் சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சுவையான மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். மட்டன் வறுவல் பண்ணுறதுக்கு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மட்டன் வறுவலுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட தான் இருக்கணும், அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா முப்பது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சு பூண்டு பல், அதுக்கப்புறமா அஞ்சு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், காய்ந்த மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக சேர்த்து சமைக்கும்போது மட்டன் வறுவல் ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் கலந்து சாப்பிட்லாம். குயிக்காக ஒரு மட்டன் வறுவல் செய்யணும்னா இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாமே டக்கு டக்குன்னு போட்டு நம்ம கடகடன்னு செஞ்சிடலாம். மட்டன் வறுவலுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். மட்டன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வீட்லேயே ரெடி பண்ண கரம் மசாலா நாலு டேபிள் ஸ்பூன். இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கும், அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மட்டன் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மட்டன் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மட்டன் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்து சுண்டி வரட்டும். நம்ம சேர்த்த மட்டன்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த மட்டன் வறுவலுக்கு அதிக சுவையை கொடுக்க போகிறது இந்த பச்சை வெங்காயம் தான். இந்த மாதிரி பச்சை வெங்காயத்தை நம்ம பொடியாக நறுக்கி சேர்க்கும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறமா மேலால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான மட்டன் வறுவல் ரெடி ஆகிட்டு. அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மட்டன் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.